கைலாசநாதர் கோவில். காஞ்சிபுரத்தின் கைலாசநாதர் கோவில் பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மவர்மன் ராஜசிம்மன் கிபி எட்டாம் நூற்றாண்டில் அறுநூற்று எண்பத்தி ஐந்து எழுநூற்று ஐந்தில் கட்டி முடிக்கப்பட்டு அவரது மகன் மகேந்திரவர்மன் காலத்தில் நிறைவுற்றது. இது மணற்கற்களால் ஆன ஆரம்பகால தமிழ் கட்டடக்கலையின் சிறப்பை வெளிப்படுத்தும் சுவரோவியங்கள் மற்றும் கல்வெட்டுகளுடன் கூடிய புகழ்பெற்ற கோயிலாகும். பல்லவ கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணம். மணற்கற்களால் கட்டப்பட்ட முதல் கோயில் இது. ஆரம்பகால தமிழ் சுவரோவியங்கள், நுணுக்கமான சிற்பங்கள் மற்றும் சிவன் பல்வேறு வடிவங்களில் சம்கார மூர்த்திகள், அனுகிரக மூர்த்திகள் இங்கு காணப்படுகின்றன. பல பழங்கால எழுத்துக்களில் உள்ள கல்வெட்டுகள் பிராந்திய வரலாறு மற்றும் மரபுகளை புரிந்து கொள்ள உதவுகின்றன. முதன்மை மன்னர் பல்லவ மன்னர் ராஜசிம்மன் இரண்டாம் நரசிம்மவர்மன். முடித்தவர் அவரது மகன் மகேந்திரவர்மன். வாயில் கோயிலின் வாயிலில் உள்ள கோயில் ராஜசிம்மனின் பட்டத்தரசி ரங்கப்பதாகையால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. மணற்கற்களால் கட்டப்பட்டதால் உள்ளூரில் மணல் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. பிரதான கோயிலை சுற்றி ஐம்பத்தெட்டு சிறிய கோயில்கள் உள்ளன. அவை பல்வேறு சிவன் வடிவங்களை காட்டுகின்றன. திருமணங்கள் நடக்க வேண்டிய இளைஞர்கள் மற்றும் பெண்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்வது ஒரு பழக்கமாக உள்ளது. இந்த கோயில் பல்லவர்களின் கலை மற்றும் கட்டடக்கலை திறமையின் உச்சத்தை வெளிப்படுத்துகிறது. மேலும் தமிழ்நாட்டின் ஆரம்பகால கலை மற்றும் வரலாற்று ஆய்வுகளுக்கு மிகவும் முக்கியமானதாகும். காஞ்சிபுரம் நகரத்தின் மேல்கோடியில் அமைந்துள்ள இந்த கோயிலை தெர் நெருங்கும் போது ஒரு அழகிய கந்தர்வ விமான தரையில் இறங்கி நிற்கிறதோ என்ற பிரமிப்பினை உணர முடியும். பூவுலகில் கைலாசம் என்று இக்கோயிலை அழைக்கப்படுகிறது. கோயிலில் வெளி சுற்று, உள் சுற்று, மூலவர் கட்டட பகுதி என்ற மூன்று பகுதியை கொண்டு அமைந்துள்ளது. இறை இறைவனது கருவறை மீதுள்ள விமானம் அதிட்டானம் முதல் உச்சி பகுதி வரை கல்லால் ஆனது. அழகுமிக்க தோற்றத்தை கொண்டுள்ளது. பிற்காலத்தில் தமிழகத்தில் எழுந்த விமானங்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இது விளங்கிற்று. மாமல்லபுரத்தில் தர்மராஜ ரதத்தை போன்ற உச்சி பகுதியை விமானம் கொண்டுள்ளது. பிரதான கோயிலை சுற்றி பல சிறு துணை கோயில்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் அழகிய சிறு விமானத்தை கொண்டுள்ளன. வாயிலில் அமைந்துள்ள கோயில் ராஜசிம்மனுடைய பட்டத்தரசி ரங்கத்தாகையால் என்பவரால் கட்டப்பட்டதாகும். சுற்றியுள்ள ஐம்பத்தெட்டு சிறு கோயில்களில் ஒரு புறம் சிவனின் சங் சம்ஸ்கர மூர்த்தியாகவும் மற்றொரு புறம் அனுகிரக மூர்த்திகளையும் காண முடியும். கோயிலின் முகப்பில் ராஜசிம்மனின் மகன் மூன்றாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட சிறு கோயில் உள்ளது. கருவறையில் மூலவர் பதினாறு பட்டங்களுடன் லிங்க திருமேனியாக உள்ளார். கருவறையை சுற்றி அமைந்துள்ள குறுகிய திருச்சுற்று புனர்ஜனனி என்று அழைக்கப்படுகிறது. அதன் உள் மற்றும் வெளி வாயில்கள் குறுகலாக இருந்து தரையில் படுத்தபடியே ஊர்ந்து சென்று மீளும்போது புனர்ஜென்மம் எடுத்த நினைவு மேலோங்கி நிற்கும். இதனை சுற்றி வந்தால் மறுபிறவி இல்லை என்று பொருளாகும். மூலவர் சன்னதி கிழக்கு பார்த்த நிலையில் உள்ளது.
பிரதான கோயிலிலும் அதை சுற்றியுள்ள துணை கோயில்களிலும் சுமார் ஆயிரத்து முந்நூறு வருடங்களுக்கு மேற்பட்ட பல்லவ கால ஓவியங்கள் உள்ளன. இவற்றுள் குறிப்பிடத்தக்க ஒன்று சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுவில் கந்தர் உள்ள காட்சியாகும். பதினான்காம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசர் குமாரகம்பனர் காலத்தில் பல்லவர் ஓவியங்கள் மீது புதிய ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இவை இரு அடுக்கு ஓவியங்கள் எனப்படுகின்றன. தொல்பொருள் ஆய்வுத்துறையின் நிர்வாகத்திலுள்ள இக்கோயிலில் தினசரி வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மகா சிவராத்திரி இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நன்றி.